கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரமை அமைப்பின் சார்பாக நடைபெற்ற கலப்பு திருமணம் ஊர் மக்கள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர் கோவை மாவட்டம் ஆணைக்கட்டியைச் சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயதான மணிகண்டன் அதே பகுதியைச் சேர்ந்த ஆணைக்கட்டியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான பிரியா இவர்கள் இருவரும் இந்து இருளர் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள் இருவரும் பல ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் இன்று கோவை சிவாஜி காலனி பகுதியில் இயங்கி வருகின்றனர் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக திருமணம் நடைபெற்றது இதனை அமைப்பின் நிறுவனத் தலைவரும் சமூக சேவகருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் மற்றும் சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன் தலைமையில் கலப்பு திருமணம் நடைபெற்றது இருவரும் மாலை மாற்றியும் தாலிக்கட்டியும் தங்களது திருமணத்தை பெரியோர்கள் முன்னிலையில் செய்து கொண்டனர் இந்த திருமண நிகழ்ச்சியில் சாரலமுதம் பொதுநல அறக்கட்டளையின் நிறுவனத் தலைவரும் சித்த வைத்தியருமான ராஜு வயநாடு வேட்பாளர் நூர் முகமது வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் பெரிய குமாஸ்தா திவ்யா லக்ஷ்மி ஜபா வர்ஷா வர்ஷினி மோகன்ராஜா போஜன் எண்பத்தி இரண்டாவது வார்டு மதிமுக செயலாளர் மார்ஷல் மீனாட்சி ராமலிங்கம் சாந்தி கிருஷ்ணமூர்த்தி உமா அதிமுக செல்வபுரம் பகுதி தலைவர் ஜெயகாந்தன் எழுபத்தி எட்டாவது வார்டு செயலாளர் அறிவழகன் பாலகிருஷ்ணன் பாபா அறக்கட்டளை சார்பாக கனகராஜ் மற்றும் கிருபா வேளாண்டிபாளையம் வாட்டர் சண்முகம் ஆனைக்கட்டி பத்மாவதி சாய்பாபா காலனி ஃபைனான்சியர் பெருமாள் சதீஷ் உள்பட பலர் கலந்து கொண்டு மலர் தூவியும் அர்ச்சதை தூவியும் மணமக்களை வாழ்த்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது